அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் தன்னுடைய கொடூரமான தாக்குதல்களை தொடர்ந்து வரும் சூழ்நிலையில் தரை வழியாகவும் காசாவின் பல்வேறுபட்ட உட்கட்டமைப்புகளை நாசமாக்கும் நடவடிக்கைகளை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் கவுதி படை மீண்டும் இஸ்ரேலின் பல்வேறுபட்ட இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் அச்சுறுத்தல் குறித்து ஈரான் முக்கியமான பதிலை வழங்கியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் இஸ்ரேல் நடத்தி வரும் கொடூரமான வான்வெளி தாக்குதல் மற்றும் ஏனைய தாக்குதலில் 250க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொல்லப்பட்டிருப்பதாக யுனிசெஃப் அமைப்பு தற்போது அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். இதை அறிவித்திருப்பது ஹமாஸோ காசாவினுடைய சுகாதார அமைச்சகமோ அல் ஜசீராவோ கிடையாது. ஐக்கிய நாடுகள் சபையின் யுனிசெஃப் அமைப்பினர் அதிகாரபூர்வமாக கடந்த 3 தினங்களில் மட்டும் இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் 250க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, குழந்தைகளுக்கு மிகப்பெரிய ஒரு அபாயமான நெருக்கடியான பகுதியாக காசா மாறிவிட்டது. இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்கள் அங்கு பச்சை குழந்தைகளை கொத்து கொத்தாக தினமும் கொன்று வருவதாகவும் இதை நிறுத்துவதற்கு உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என யுனிசெஃப் ஒரு அவசர கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில்தான் இஸ்ரேல் மேற்கு கரை தாக்குதல் காசாவின் நடவடிக்கைகள் குறித்து ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சில் இன்று முக்கிய கூட்டம் நடைபெறுவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். பாலஸ்தீனம் தொடர்பான ஐநா பாதுகாப்பு கவுன்சில் இரண்டாவது முறையாக நடைபெறும் கூட்டமாக இது கருதப்படுகின்றது. இது ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேல் பல மாதங்களாக நடத்தி வரும் தாக்குதல்கள், படுகொலைகள், கைது நடவடிக்கைகள் குறித்தும் குறிப்பாக இந்த கவுன்சில் கூட்டத்தில் முக்கியமாக பேசப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே நேற்றைய தினம் நடந்த கவுன்சில் கூட்டம் போரால் பாதிக்கப்பட்ட காசாவின் மோசமான சூழ்நிலை தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கின்றது. இதில் ரஷ்யாவின் துணை தூதர் டிமிட்ரி பாலியன்ஸ்கி அவர்கள் இஸ்ரேலின் தலைவர்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு நகராததற்காக மிக கடுமையான கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார். அதேபோல அனைத்து கைதிகளையும் விடுவிக்கவும் சண்டையை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வரவும் பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் பலரும் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். இவர்கள் அழைப்புகளை விடுத்துக் கொண்டேதான் இருக்கின்றார்கள், கோரிக்கைகளை முன்வைத்துக் கொண்டேதான் இருக்கின்றார்கள், அறிக்கைகளை வெளியிட்டுக் கொண்டேதான் இருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் தன்னுடைய கொடூரமான தாக்குதல்கள் மூலம் தினமும் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்களை, குழந்தைகளை அங்கே கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் களமுனையில் நடக்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது.
அடுத்து போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தைகளில் வேண்டுமென்றே தோல்வியடைய செய்யும் வகையில் இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்வதற்கு தங்களுக்கு மிகப்பெரிய தடைகளை ஏற்படுத்தியிருந்தார். அவ்வாறு கலந்து கொண்டாலும் கூட ஒரு உடன்படிக்கை எட்டாமல் இருக்க வேண்டும், அந்த வகையில் நீங்கள் பேச வேண்டும் என தமக்கு நெதன்யாகு மிகப்பெரிய அளவில் அழுத்தம் கொடுத்திருப்பதாக ரோனன் பார்க் அவர்கள் கூறியிருக்கின்றார். இவர் வேறு யாருமல்ல, இஸ்ரேலினுடைய உள்ளக புலனாய்வு பிரிவு ஷின்பெட். ஏற்கனவே வெளியக புலனாய்வு பிரிவு மொசாட் காணப்படுகின்றது. இஸ்ரேலினுடைய உள்ளக புலனாய்வு பிரிவு ஷின்பெட்டினுடைய தலைவர் அவரை பதவி நீக்கம் செய்யும் அறிவிப்பை தற்போது நெதன்யாகு வெளியிட்டிருக்கும் சூழ்நிலையில் அவர் நெதன்யாகு தொடர்பான பல்வேறுபட்ட தகவல்களை தன்னுடைய நாட்டு மக்களுக்கும் நெதன்யாகு அமைச்சர்களுக்கும் ஒரு கடிதம் மூலம் தெரியப்படுத்தியிருக்கின்றார். அதில் அவர் கூறியிருக்கக்கூடிய விடயம், போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பம் முதலே குழப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் நெதன்யாகு செயற்பட்டார். இது அவருடைய அரசியலுக்கான தன்னுடைய அரச பதவியை தக்க வைப்பதற்கான முயற்சியாக ஏற்கனவே பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. அது மட்டுமல்ல, ஒரு பணைய கைதிகள் விடுதலை தொடர்பாக ஒரு ஒப்பந்தத்தை நீங்கள் எட்டிவிடக்கூடாது என்பதற்கு நமக்கு மிகப்பெரிய தூண்டுதலை வழங்கினார். எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை நெதன்யாகு செய்திருக்கின்றார். கத்தாருக்கும் டோஹாவுக்கும் எகிப்தில் கெய்ரோவுக்கும் பேச்சுவார்த்தை குழுவை அனுப்பிவிட்டு அந்த பேச்சுவார்த்தை குழுவுக்கு தலைவராக சென்ற ஷின்பெட் தலைவருக்கு நீங்கள் பேசுங்கள், பேச்சுவார்த்தைகளை நடத்துங்கள், ஆனால் எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் எட்டிவிட வேண்டாம், காலத்தை இழுத்தடித்து கொண்டிருங்கள், காலத்தை கடத்தி நாங்கள் ஒரு போரை ஆரம்பிப்போம் என்பதுதான் நெதன்யாகுவினுடைய கபட நோக்கமாக இருந்தது. இது ஏற்கனவே பல காணொளிகளில் நாங்கள் தெரிவித்திருந்தோம். தற்போது இஸ்ரேலினுடைய உள்ளக புலனாய்வு பிரிவு ஷின்பெட்டினுடைய தலைவர் இதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார். இந்த நிலையில் இவருடைய கருத்துக்கள் இஸ்ரேலிய மக்கள் மத்தியில் பெரும் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் பணைய கைதிகள் விடுதலை தொடர்பாக நடைபெறும் போராட்டங்கள் அங்கே தீவிரமடைந்திருக்கின்றன. இருந்த போதிலும் நெதன்யாகு அரசாங்கம் தங்களுடைய போலீஸ் இராணுவ படையை கொண்டு கொடூரமாக அந்த போராட்டங்களை அடக்கி வருவதும் போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை கைது செய்து வரக்கூடிய விடயங்களையும் அங்கே முக்கியமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எப்படியாவது இந்த போரை நடத்தி தன்னுடைய அரசு கதிரையை பாதுகாக்க வேண்டும் என்ற வெறியோடு அலைந்து திரியும் நெதன்யாகு உலக நாடுகளின் கோரிக்கையை கேட்காமல் போர்வெறியில் அலைவது மட்டுமல்ல, மறுபுறத்தில் தன்னுடைய சொந்த நாட்டுக்குள்ளேயே போரை நிறுத்துமாறு போராட முன்வரும் மக்களை கைது செய்து போலீசார் பலத்தை பயன்படுத்தி போலீசார் அடக்குமுறைகள் மூலம் அடக்கக்கூடிய ஒரு செயற்பாட்டையும் செய்து கொண்டிருக்கின்றார். இவ்வாறு ஒருபுறம் காசாவில், லெபனானில், சிரியாவில், அனைத்து இடங்களிலும் ஏமனில் என மிகப்பெரிய அழிவு நடவடிக்கைகளை செய்து வரக்கூடிய இஸ்ரேல் தற்பொழுது ஒரு மிகப்பெரிய வாழ்த்து செய்தியை ஈரானுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். ஈரான் மக்களுக்கு இந்த பாரசீக புத்தாண்டு தினத்தன்று ஒரு 2 நிமிடங்கள் செல்லக்கூடிய வீடியோ பதிவு மூலம் நெதன்யாகு ஒரு வாழ்த்தை தெரிவித்திருக்கின்றார். இது ஒரு கதை சொல்வார்கள், தமிழில் ஒரு பழமொழி, ஆடு நனைகிறது என்று சொல்லி ஓநாய் அழுததாம்.
ஏற்கனவே இஸ்லாமிய மக்களை காசாவில் அதை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளையும் வெறிநாய் போன்று வேட்டையாடி வரக்கூடிய இஸ்ரேல் இந்த குழந்தைகளை கொத்து கொத்தாக படுகொலை செய்து வரக்கூடிய நெதன்யாகு பாரசீக புத்தாண்டுக்கு ஈரான் மக்களுக்கு ஒரு வாழ்த்தை விடுத்திருக்கின்றார். நீங்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், உங்களுடைய நாட்டில் அதிகளவான வளங்கள் காணப்படுகின்றது, அதிகளவான பல பிரதேச நல்ல அறிவாளிகள் காணப்படுகின்றீர்கள், புத்திசாலித்தனமான மனிதர்கள் காணப்படுகின்றீர்கள். ஆனால் உங்களுடைய ஆட்சி உங்களை அடக்கி ஒடுக்கி வருகின்றது. இந்த ஆட்சியிலிருந்து நீங்கள் விடுதலை பெற வேண்டும். இந்த இஸ்லாமிய குடியரசினுடைய ஆட்சியை நீங்கள் தூக்கி எறிந்து புதிய ஆட்சியை கொண்டு வர வேண்டும். இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக நீங்கள் கிளர்ந்தெழுந்து இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என ஈரான் மக்களுக்கு, ஈரான் மக்களின் நலனுக்கு தான் விரும்புவதாகவும் பாரசீக புத்தாண்டுக்கு வாழ்த்து தெரிவிப்பதாகவும் இந்த ஆட்சியை அகற்றுவதற்கு நீங்கள் அனைவரும் போராடுங்கள் என ஈரான் மக்களுக்கு நேரடியாக நெதன்யாகு அழைப்பு விடுக்கின்றார். இதெல்லாம் என்ன கூறுவதென்று தெரியவில்லை. நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். இத்தனை படுகொலைகளை இந்த காசாவிலும் லெபனானிலும் சிரியாவிலும் அரபுலகம் முழுவதும் நிகழ்த்தி கொண்டு ஈரான் மக்களை ஈரான் ஆட்சியிலிருந்து இவர் பாதுகாக்கப் போகின்றாராம். நெதன்யாகு பாரசீக புத்தாண்டுக்கு வாழ்த்து செய்தி கூறி ஈரான் மக்களை கிளர்ந்தெழுங்கள், ஈரான் ஆட்சிக்கு எதிராக அனைவரும் கிளர்ந்தெழுங்கள், நீங்கள் சுதந்திரம் அடைய வேண்டும் என்று அழைப்பு விடுப்பதாக ஒரு வீடியோ பதிவிலேயே நெதன்யாகு குறிப்பிட்டிருக்கின்றார். இதெல்லாம் ஈரானை சீண்டு நடவடிக்கை மட்டுமல்ல, இந்த அரபுலக நாடுகளை இஸ்லாமிய மக்களை எவ்வளவு தூரம் அவர் முட்டாளாக்க பார்க்கின்றார் என்பதையும் நாங்கள் முக்கியமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த அரபுலக நாடுகளில் பல்வேறுபட்ட அரபுலக நாடுகளில் தங்களுக்கு ஆதரவான அல்லது தாங்கள் சொல்வதை கேட்கக்கூடிய பொம்மை அரசுகளை நிறுவி இருக்கக்கூடிய இஸ்ரேல், அமெரிக்கா ஈரானுக்குள்ளும் அதுபோன்ற ஒரு சதி நடவடிக்கைகளை செய்வதற்கு ஆரம்பித்திருக்கின்றார்களா என்பதைத்தான் நெதன்யாகுனுடைய வீடியோ பதிவை பார்க்கின்ற பொழுது தெளிவாக உணரக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து கவுதி படையினர் நேற்றைய தினமும் இரவு இஸ்ரேலின் விமானப்படை தளம், இஸ்ரேலினுடைய பெங்குரியன் விமான நிலையம், இஸ்ரேலின் டெல்லவிற்கு அருகே 80 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஜாஃபா பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலின் பிரதான இராணுவ முகாம்கள் மீது கேப்பசோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். இதன் காரணமாக ஜெருசலேம், டெல்லவி போன்ற பகுதிகளில் மிக பெரிய அளவில் அங்கே சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டிருக்கின்றது. சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டு அங்கு மிக பதற்றமான ஒரு சூழ்நிலை அங்கு மக்களுக்கு காணப்பட்டதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே தாங்கள் இந்த தாக்குதல்களை முறியடித்து விட்டோம், இடைமறித்து விட்டோம் என்று இஸ்ரேலிய இராணுவம் குறிப்பிட்டாலும் சில பகுதிகளில் இலக்குகள் துல்லியமாக தாக்கப்பட்டிருப்பதாக கவுதிப்படை தெரிவித்திருக்கின்றது. எனவே காசா படுகொலைகளுக்கு எதிராக கவுதிகள் நேரடியாக தற்பொழுது இஸ்ரேல் மீது தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதன் காரணமாக இஸ்ரேலுக்குள்ளும் ஜெருசலேம், டெல் அவிவ் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் தொடர்ச்சியாக சைரன்கள் ஒலிக்க விடப்படுவதால் ஒரு பதற்றமான சூழ்நிலை தோன்றியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் இரண்டாவது கடிதத்தை ட்ரம்ப் ஈரானினுடைய அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனி ஜனாதிபதி பெசாஷ்கியான் அவர்களுக்கு அனுப்பியிருக்கின்றார். இந்த கடிதத்துக்கு நீங்கள் 2 மாதத்திற்குள் சரியான பதிலளிக்காவிட்டால் அல்லது இந்த கடிதத்துக்கு ஆதரவாக பதிலளிக்காவிட்டால் நாங்கள் மிகப்பெரிய இராணுவ நடவடிக்கையை ஈரான் மீது மேற்கொள்வோம் என்று ஒரு மிரட்டல் ஒன்றும் ஈரானுக்கு ட்ரம்ப் விடுத்திருந்தார். இந்த நிலையில் தற்போது அதற்கு பதிலளித்திருக்கின்றார் அயதுல்லா அல் ஹமேனி. ஈரானை தாக்கினால் அமெரிக்காவுக்கு மிக கடுமையான அடி கிடைக்கும். மத்திய கிழக்கு முழுவதும் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவத்தினருக்கு என்ன நடக்கும் என்பதை அவர்கள் பார்ப்பார்கள். ஈரானை எதிர்கொள்ளும் போது அமெரிக்காவின் அச்சுறுத்தல்கள் எந்த ஒரு விளைவுகளையும் ஏற்படுத்தாது என அயதுல்லா அல் ஹமேனி குறிப்பிட்டிருக்கின்றார். ட்ரம்ப் ஈரானுக்கு எதிராக இராணுவ நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்று எச்சரிக்கை செய்ததை அடுத்து ஈரானினுடைய இந்த பதிலடி வந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, கமேனி இன்று நேரடியாக மக்கள் முன் ஒரு தொலைக்காட்சி உரையின் போது ஏமனில் கவுதிகளால் சுடப்படும் ஒவ்வொரு துப்பாக்கிச் சூடும் ஈரானிடமிருந்து வரும் தாக்குதலாக கருதப்படும் என்று ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல். ஏமன் தாக்குதலுக்கு ஈரானை பொறுப்பேற்க வைப்பதைப் போல ஏமனில் நடத்தப்படும் கவுதி படைகளின் தாக்குதல்களுக்கு ஈரான் தான் பொறுப்பு, எனவே இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து ஈரானை தாக்குவோம் என்பதைப் போல ஒரு மிரட்டல் பாணியில் இவர் விடுத்த எச்சரிக்கைக்கு ஈரான் பதிலடி கொடுத்து விட்டார்கள். ஈரானை தொட்டால் மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படும் என்று கூறியிருக்கின்றார். எனவே இந்த யுத்தம் ஒரு கட்டத்தில் ஈரான் அமெரிக்கா யுத்தமாக மாறுவதற்குரிய வாய்ப்புகள் அதிக அளவில் இருப்பதாகவே பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் இஸ்ரேல் அமெரிக்காவுடைய திட்டமும் கூட ஈரானை எப்படியாவது களத்துக்குள் வர வைப்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. எனவே இது எவ்வளவு தூரம் செல்லப் போகின்றது என்பதை அடுத்து வரும் களமுனை நிகழ்வுகள் தான் தீர்மானிக்கப் போகின்றன. இருந்த போதிலும் ஈரான் மீது ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் பெரும் பிரயத்தனத்தை எடுத்துக்கொண்டிருப்பதை அவர்களுடைய கருத்துக்கள், பேச்சுக்கள், நடவடிக்கைகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஈரானும் அதே போல தன்னுடைய இராணுவ பலத்தை, இராணுவ பிரிவுகளை மிகப்பெரிய உசார் நிலையில் வைத்திருப்பதாக ஈரானில் இருந்து வரக்கூடிய தகவல்களும் தெரிவிக்கின்றன. அடுத்து டொனால்ட் ட்ரம்பின் உடைய பேச்சுவார்த்தையின் பின்னர் ரஷ்யா உக்ரைன் மிகப்பெரிய அளவில் சமாதானமாகிவிட்டார்கள், சாதித்து விட்டார் ட்ரம்ப், ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தம் என்றெல்லாம் அமெரிக்க பத்திரிகைகள் மிகப்பெரிய எழுத்துக்களில் மிகப்பெரிய breaking news என்று சொல்வார்கள், மிகப்பெரிய ஸ்பெஷல் ரிப்போர்ட்டாக 3 வருடம் நடைபெற்ற சண்டையை ஒரே மாதத்தில் நிறுத்தினார் ட்ரம்ப், ட்ரம்புக்கு கிடைத்த வெற்றி என்றெல்லாம் மிகப்பெரிய அளவிலான ஒரு படோபாடம் என்று சொல்லுவார்கள், ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி காண்பித்திருந்தார்கள். ஆனால் இன்று ரஷ்யா உக்ரைன் போர் முனை முன்பை விட தீவிரமாக பற்றி எறிந்து கொண்டிருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தான் சொன்னவுடன் புடின் கேட்டுவிட்டார், ஜெலன்ஸ்கி கேட்டுவிட்டார், எல்லாம் தீர்ந்துவிட்டது என்று ட்ரம்ப் கூறிக்கொண்டிருக்கும் சூழ்நிலையில்தான் நேற்றைய தினம் ரஷ்யாவினுடைய விமானப்படை தளம் மீது ஒரு மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை உக்ரைன் நடத்தியிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து காஸ்பியன் பைப்லைன் கூட்டமைப்பு என்று சொல்லக்கூடிய பம்பிங் ஸ்டேஷன் மீது உக்ரைன் மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இது ரஷ்ய எரிவாயு குழாய்களினுடைய ஒரு வலை பின்னலாக காணப்படுகின்றது. ரஷ்யாவின் மிகப்பெரிய எண்ணெய் பம்பிங் நிலையமான இந்த வசதி கஜகஸ்தானின் கிட்டத்தட்ட அனைத்து எண்ணெய் ஏற்றுமதி இறக்குமதிகளையும் கையாளக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய எண்ணெய் பைப்லைன் வலையமைப்பு மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தி மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருந்தார்கள். இது குறிப்பாக ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு ஏற்படுத்தியிருந்த சூழ்நிலையில் இன்று ரஷ்யாவும் மிகப்பெரிய அளவில் பதிலடி தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். உக்ரைனினுடைய ஒடேசா பிராந்தியம், உக்ரைனுடைய துறைமுக நகரங்கள் மீது மிகப்பெரிய அளவிலான விமான தாக்குதல்கள், ட்ரோன் தாக்குதல்கள், ஏவுகணை தாக்குதலை ரஷ்யா 3 முனையில் நடத்தி இருக்கின்றார்கள். இதன் காரணமாக உக்ரைனினுடைய துறைமுக உட்கட்டுமானங்கள் தீப்பற்றி எரிந்து கொண்டிருப்பதாகவும் மிகப்பெரிய அளவிலான சேதம் அங்கு ஏற்படுத்தப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் எங்குமே வெற்றியை கொடுக்கவில்லை. இன்னமும் அங்கு போரை தூண்டும் விதத்தில் தான் அமைந்திருக்கின்றது என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே உக்ரைன் ரஷ்யாவினுடைய மிக முக்கியமான எண்ணெய் வலையமைப்பு பைப்லைன் மீது நடத்திய தாக்குதல், ரஷ்யா உக்ரைனிய துறைமுகங்கள் மீது நடத்திய தாக்குதல் மீண்டும் உக்ரைன் ரஷ்யா போரில் மிகப்பெரிய ஒரு போர் தீப்புழம்பாக மாறியிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அது அடுத்து வரும் நாட்களில் எவ்வாறு தீவிரமடைய போகின்றது என்பதுதான் மிகப்பெரிய கவலையாக இருக்கின்றது. அடுத்து பிரித்தானியாவின் மிகப்பெரிய முதன்மை விமான நிலையமான கீத்ரோ விமான நிலையம் இன்று முழுமையாக மூடப்பட்டிருக்கின்றது. விமான நிலையத்துக்கு மின்சாரம் வழங்கும் ஒரு மின் துணை நிலையத்தில் ஏற்பட்ட பெரும் தீ விபத்து காரணமாக அவசர அவசரமாக இந்த கீத்ரோ விமான நிலையத்தை மூடியிருக்கின்றார்கள். குறித்த தீ விபத்தானது விமான நிலையத்தில் குறிப்பிடத்தக்க மின்தடையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் பயணிகள் மற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பு கருதி கீத்ரோ விமான நிலையம் இன்று முழுமையாக மூடப்பட்டிருப்பதுடன் குறிப்பாக இந்த விமான நிலையத்தில் பயணம் செய்ய இருந்த 1300க்கு மேற்பட்ட தரையிறக்கங்கள் புறப்பாடுகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இதனால் விமான நிலையத்துக்கு வந்த ஆயிரக்கணக்கான பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பியிருக்கின்றார்கள். பிரிட்டனில் இவ்வளவு பெரிய அளவில் ஒரே நாளில் இந்த கீத்ரோ விமான நிலையம் முற்றாக மூடப்பட்டிருப்பது இதுவே முதல் தடவை என கூறப்பட்டிருக்கின்றது. இந்த தீ விபத்துக்கு காரணம் மின் நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்துக்கு என்ன காரணம் என்பது தெரியவில்லை. இதன் காரணமாக பல பில்லியன் டாலர் மதிப்புள்ள உட்கட்டுமானங்கள் எரிந்து சாம்பலாக இருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதை தீயை கட்டுப்படுத்தும் விதமாக தீயணைப்பு வாகனங்கள் மிக பெருமளவில் பிரிட்டன் விமான நிலையத்தினுடைய மின் உற்பத்தி நிலையங்களுக்கு வந்திருக்கின்றன. அங்கு மிகப்பெரிய ஒரு பதற்றமான சூழ்நிலை காணப்படுகின்றது. விமான பயணங்கள் சடுதியாக நிறுத்தப்பட்டிருப்பதால் அங்கிருக்கும் மக்களும் மிகப்பெரிய பயணிகள் பாதிப்புகளை உள்நாட்டு வெளிநாட்டு பயணிகள் சந்தித்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன.
இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக பதிவாகி இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.